வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் அறுபது எழுபத்தைந்து வயது ஓய்வூதியர்களுக்கு பென்ஷனர்களுக்கு புதிய அறிவிப்பு, முக்கிய சலுகை சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். ஓய்வூதியம் பென்ஷன் வாங்குபவர்களுக்கு அவ்வப்போது புதிய சலுகை சார்ந்த அறிவிப்புகளும் புதிய நடைமுறை மாற்றங்கள் சார்ந்த அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் வங்கிகளில் புதிய சலுகை சார்ந்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் விலைவாசி உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இதனை சமாளிப்பதற்காக மத்திய மற்றும் மாநில அரசில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு டிஏ மற்றும் மத்திய மற்றும் மாநில அரசில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களுக்கு அகவிலை நிவாரணம் டிஆர் என்பது அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. அகவிலைப்படி மற்றும் அகவிலைப்படி நிவாரணம் அளிப்பதன் நோக்கம் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய செலவு அதிகரிப்பை ஈடு செய்யும். இருப்பினும் கொரோனா வைரஸ் பரவல் காரணமாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஓய்வூதியர்களுக்கு மருத்துவ செலவுகள் உட்பட பல்வேறு உடனடி பண தேவைகள் ஏற்பட்டிருக்கிறது. இதனை சமாளிப்பதற்கு அவர்கள் வங்கிகளில் கடனை பெற்று வருகிறார்கள். ஓய்வூதியர்களுக்கு பல வங்கிகள் குறைந்த வட்டி வீதத்தில் கடனை பெற்று வந்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கி ஓய்வூதியர்களுக்கென்று புதிய கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. வங்கிகளில் அறுபது வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்களுக்கு கடன் கொடுத்து வந்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கி பிரத்யேகமாக ஓய்வூதியர்களுக்கு புதிய கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இத்திட்டத்தின் கீழ் ஓய்வூதியர்கள் பெறக்கூடிய பென்ஷன் பணத்திற்கு ஏற்ப கடன் தொகை தீர்மானிக்கப்படுகிறது. எழுபது வயதிற்கு முற்பட்ட ஓய்வூதியர்கள் குறைந்தபட்சமாக இருபத்தையாயிரம் ரூபாயும் அதிகபட்சமாக பத்து லட்சம் ரூபாயும் கடனாக பெறலாம். ஓய்வூதியர்கள் தங்களுடைய பென்ஷன் பணத்தில் பதினெட்டு மடங்கு வரை கடனாக பெறலாம். எழுபது முதல் எழுபத்தைந்து வயது வரை இருக்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு அதிகபட்சமாக ஏழரை லட்சம் ரூபாய் வரை கடனை பெறலாம் அல்லது பென்ஷன் பணத்தில் பதினெட்டு மடங்கு வரை கடன் தொகையாக பெற்றுக்கொள்ளலாம். எழுபத்தைந்து வயது வரை தாண்டிய ஓய்வூதியர்கள் அதிகபட்சமாக ஐந்து லட்சம் ரூபாய் அல்லது பென்ஷன் பணத்தில் பன்னிரண்டு மடங்கு வரை கடன் தொகையாக பெற்றுக்கொள்ளலாம். ஓய்வூதியர்கள் கடன் தொகையை ஐந்து ஆண்டுகளுக்குள் திருப்பி செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் எழுபத்தைந்து வயதை தாண்டியவர்கள் இரண்டு ஆண்டுகளுக்குள் கடன் தொகையை திருப்பி செலுத்த வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.